நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலால் திருப்தியாவேன். அப்படின்னா நெக்ஸ்ட் இயர், அடுத்த வருஷம் நம்ம எழும்புறோம் பாருங்க, நம்முடைய தூக்கத்தை விட்டு எழும்புறோம் பாருங்க. எனி டைம் எத்தனை மணிக்கு எழும்புனாலும் சரி, சிலர் 4 மணிக்கு எழும்பலாம், சிலர் 5 மணிக்கு எழும்பலாம், சிலர் 6 மணிக்கு கூட எழும்பலாம், சிலர் 3 மணிக்கு கூட எழும்பலாம். ஆனா நம்ம என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம எழும்புறோம் பாருங்க, கண்ணை திறக்கிறோம் பாருங்க. கண்ணை திறந்த உடனே தேவ மனுஷன் இங்க ரொம்ப அழகா எழுதுறாரு, உம்முடைய சாயலால் நான் திருப்தியாவே. காலையில முழிச்ச உடனே, நாம் விழிச்ச உடனே ஆண்டவருடைய பிரசன்னம் அவருக்கு முன்னாடி வருது, கர்த்தர் அவருக்கு முன்னாடி வருது. ஃபர்ஸ்ட் அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா, ஒரு பெரிய திருப்தி மனசுல உண்டாகிறது, ஒரு பெரிய சந்தோஷம் அவருடைய மனசுல உண்டாகிறது. இப்போ ஆண்டவரை காலையில தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, பெட்டை விட்டு அவர் எந்திரிக்கிறாரு. அப்புறம் பல் விளக்கலாம், காஃபி குடிக்கலாம், பேப்பர் படிக்கலாம், நியூஸ் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வேலைக்கு போறாங்க. அப்போ இரண்டாவது நம்ம என்ன காரியத்திற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, காலையில நம்முடைய எழும்புறதனுடைய முதல் விழிப்பை ஆண்டவர் நமக்கு பிளஸ்ஸிங்கா மாற்றி தரணும். ஆமென். நம்ம நிறைய பேர் நாள் முழுக்க சோகமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாள் முழுக்க பயத்தோட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாள் முழுக்க நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு வெறுப்போட நம்ம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்முடைய முதல் முழிப்பு. காலையில நம்ம நிறைய பேர் எப்படி எழும்புறாங்கன்னா, வெறுப்போட எழும்புறாங்க. பாருங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் காலைல எந்திரிக்க சொன்னா அப்ப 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 ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே இன்னைக்கு மழை வரணும். நம்ம மழை வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுவோம். அவன் மழை வரணும், ஒரு நியூஸ் போடணும், இன்னைக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னு ஒரு நியூஸ் போடணும். இது யார் தெரியுமா? படிக்கிறதுலே ஜீரோ எடுக்கிறார் பாருங்க, அவர் தான் இப்படி ஜெபம் பண்ணுவார். அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாதவர் தான். ஆனால் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவர் இன்னைக்கு மழை வரக்கூடாதுன்னு தான் ஜெபம் பண்ணுவார். அப்போ நம்ம நிறைய பேர் காலையில எழும்பும் போதே டென்ஷனோட, காலையில எழும்பும் போதே ஒரு கவலையோட, காலையில எழும்பும் போதே இன்னைக்கு என்ன செய்வேனோ அப்படின்ற ஒரு பயத்தோட நம்ம எந்திரிச்சோம்னா அந்த நாள் நமக்கு என்னவா இருக்காதுன்னா, அது வந்து நமக்கு ரொம்ப சோகமானதா இருக்கும், நிறைய நேரத்தில் கஷ்டமானதா இருக்கும். ஆனா இந்த தாவீதினுடைய ஒரு அனுபவத்தை தரணும். எப்படின்னா, நான் காலையில எந்திரிச்சு உட்காரும் போது, அதைத்தான் வேதம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை அவர் மேல வைத்து விடுங்கள். நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளைய தினம் நமக்காக கவலைப்படும். ஆமென்.